Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tnpsc 2022 and 23ல் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். டாபிக் வைஸாக மாடல் வைஸாக பார்க்க போகிறோம். நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 10th standard second lesson எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த லெசன்லேருந்து மட்டுமே group 4 2022ல் 3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து எதை எடுத்திருக்கேன் அப்படின்னா எண்களும் தொடர் வரிசைகளில் இந்த லெசனில் வந்து tnpscயில் 2022 மற்றும் 2023 இதில் வந்து ஒரு 40 எக்ஸாம்ஸ் கிட்ட இருக்குது கொஸ்டின்ஸு. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் மாடல் வைஸாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி என்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கோ அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tn is equal to a plus n minus 1 into d. இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்கோ அதை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபார்முலாவையும் பேஸ் பண்ணி ஒவ்வொரு கொஸ்டின்ஸை நம்ம வந்து அந்த மாடல் வைஸாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு கலையரங்கத்தில் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் மொத்தம் 30 வரிசைகளும் உள்ளன. ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன எனில் கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையா இல்லது பெருக்குத்தொடர் வரிசையானு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்குது? 20 இருக்கைகள் இருக்குது. அடுத்த வரிசையை பார்த்தா முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. அப்போ அடுத்த வரிசையில் எத்தனை? 22, 2 கூடுதலாக இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த வரிசையில எத்தனை இருக்கும்? 24. இப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, கடைசி வரிசை. கடைசி வரிசையில் மொத்தம் எத்தனை வரிசை இருக்குது? 30 வரிசைகள் இருக்குது. அப்போ கடைசி வரிசை 30வது வரிசை, இதில் எத்தனை உறுப்புகள் உள்ளன? இதுதான் வந்து கேள்வி. இப்போ நம்ம இதை வந்து கூட்டுத்தொடர் வரிசையா பெருக்குத்தொடர் வரிசையான்னு பார்க்கணும். இப்போ இந்த வரிசையை எப்படி எழுதிக்குவோம்? 20, 22, 24. இப்போ இதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? 2. இப்போ இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் எவ்வளவு? 2. அப்போ இதை லெஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன வருது? 2. இப்போ இந்த வேல்யூ வந்து சமமாக வருதா? அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் இந்த மாதிரி மொத்த இருக்கைகள், மொத்த எண்ணிக்கைகள், எத்தனையாவது உறுப்பு, இந்த ஒரு உறுப்பை கொடுத்துட்டு இது எத்தனையாவது உறுப்பு இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா வந்து Tn is equal to a plus n minus 1 into d.
இப்போ நம்ம இதை ஆர்டரை எடுத்து எழுதிப்போம். 20, 22, 24, 21. இதில் ஏ வேல்யூ என்ன? 20. இதில் வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் என்ன பார்த்தோம்? D is equal to 2. மொத்த value n is equal to 30. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ tn is equal to a வந்து 20 ப்ளஸ் என்னோட வேல்யூ 30 மைனஸ் 1 இன்ட்டு டியோட வேல்யூ 2. 20 30லேருந்து 1 பித்தனா 29 இன்ட்டு 2 20. இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஈரொம்பது 18, மீதி 1, ஈரெண்டு 4 5. 20ஐயும் 58ஐயும் கூட்டினோம்னா 78. அப்போ 30வது இருக்கையில் 30வது வரிசையில் எத்தனை இருக்கை இருக்கும் அப்படின்னா 78 இருக்கைகள் இருக்கும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், -11, -15, -19 என்ற தொடர் வரிசையின் 19வது உறுப்பை காண. இது மாதிரி வந்து எத்தனையாவது உறுப்பு அப்படிங்கிறதுக்கும் இந்த ஃபார்முலா தான். இல்லை மொத்தம் எத்தனை உறுப்புகள் உள்ளன அந்த மாதிரி கவுண்டிங்க்கும் இந்த ஃபார்முலா தான். இப்போ இதில் ஏங்கிறது என்ன? முதல் உறுப்பு. அப்போ முதல் உறுப்பு என்ன? -11. இப்போ அடுத்தது டிங்கிறது என்ன அப்படின்னா வித்தியாசம். எதுக்கு? ரெண்டாவது உறுப்புக்கும் முதல் உறுப்புக்கும். அப்போ ரெண்டாவது உறுப்புலேருந்து தான் முதல் உறுப்பை நம்ம லெஸ் பண்ணணும். அப்போ நம்ம டக்குன்னு -11 மைனஸ் -15ன்னு போடக்கூடாது. ரெண்டாவது உறுப்புலேருந்துங்கையில் -15 மைனஸ் -11 -15. இப்போ இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ன்னு ஆயிரும், ப்ளஸ் 11. இப்போ -15லேருந்து 11 லெஸ் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா வந்து குறி வந்து மாற்றமாக இருக்கும்போது லெஸ் தான் பண்ணணும். ஓகேவா? அப்போ -15லேருந்து 11 லெஸ் பண்ணோம்னா நமக்கு 4 கிடைக்கும். இதில் வந்து பெரிய எண் என்னவோ அதுக்கான குறி என்னவோ அந்த குறியை தான் போடணும். அப்போ -4. ஓகேவா? அப்போ டிஃப்ரென்ஸ் என்ன? -4. அடுத்தது என் எத்தனையாவது உறுப்பு கேட்டிருக்காங்க? 19வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to 19. இதை வந்து ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணி நம்ம கேன்சல் பண்ண வேண்டியதான். அப்போ ஏயோட வேல்யூ -11, டியோட வேல்யூ -4, என்னோட வேல்யூ 19.
ஏ வந்து -11ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ப்ளஸ் என்னோட வேல்யூ 19 -1, டி வந்து -4. இப்போ -11, 19லேருந்து 1 போச்சுன்னா 18 இன்டு -4. இப்போ -11 ப்ளஸ் 18ஐயும் 4ஐயும் பெருக்கணும்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா -72. ஏன்னா இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, அப்போ -72. இப்போ -11. அதே மாதிரி இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு தான், இப்போ -72. இந்த சிம்பிள் வந்து சேமாக இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல வந்து லெஸ் பண்ணணுங்கிற மைண்ட் வந்துடும். இது வந்து இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் இருக்கும்போது என்ன தான் பண்ணணும்னா கூட்டணும். கூட்டிட்டு இங்கே என்ன சைன் இருக்கோ அதே சைன் போடணும். அப்போ 11 72 கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 83. ஆன்சர் -83. இந்த சிம்பிளில் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. இந்த சிம்பிள் சேமாக இருந்தது அப்படின்னா இங்கேயும் ப்ளஸ் இருக்குது இங்கேயும் ப்ளஸ் இருக்குன்னா கூட்டுவோம், இங்கேயும் மைனஸ் இருக்குது இங்கேயும் மைனஸ் இருக்குன்னா கூட்டுவோம். ஆனால் இங்கே என்ன சிம்பிள் இருக்கோ அதே சிம்பிள் போட்டுறணும். -83 ஆன்சர். அடுத்த question -2, -4, -6 and so on -100. இறுதி உறுப்பிலிருந்து 12வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து கொஸ்டின்ஸுமே TNPSC 2022 மற்றும் 2023 கேட்கப்பட்ட கேள்விகள் தான். இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க, நம்ம உடனே வந்து இது 12வது உறுப்பு கேட்டிருக்காங்கன்ட்டு ஏ வந்து -2 டிஃப்ரென்ஸு 2 அப்படின்னு எடுத்துகிட்டு நம்ம வந்து கால்குலேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். இறுதி உறுப்பிலிருந்து 12வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ எங்கேருந்து 12வது உறுப்பு? இங்கேருந்து 12வது உறுப்பு கிடையாது, -100லேருந்து 12வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இறுதி உறுப்பு வந்து எது? -100. இதுலேருந்து 12வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஏயினுடைய வேல்யூவை என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏங்கிறது முதல் உறுப்பு, நம்ம உடனே -2ன்னு தான் எடுத்துப்போம். நம்ம இங்கேருந்து 12வது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறது கிடையாது. இங்கேருந்து 12வது உறுப்புங்கிறதுனால ஏனுடைய வேல்யூ வந்து -100. அப்போ இங்கே முதல் உறுப்பு என்னவா எடுத்துக்கணும்? -100 எடுத்துக்கணும். அடுத்தது டி. டிங்கிறது நம்ம நார்மலாக டிஃப்ரென்ஸ் என்ன பண்ணுவோம்? T2 minus T1 இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து தானே ஃபர்ஸ்ட் உறுப்பு எடுத்திருக்கோம். இதில் ரெண்டாவது உறுப்பு என்னவா இருக்கும்? இங்கே என்ன வித்தியாசம் இருக்குது? 2க்கு 4க்கு என்ன வித்தியாசம் இருக்குது? 2 இருக்குது. அப்போது அதே மாதிரி இங்கேருந்து வித்தியாசம் என்ன அப்படின்னா 100க்கு அடுத்து ரெண்டாவது உறுப்பு என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா -98 இருந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல -98 மைனஸ் T1 முதல் உறுப்பு -100.
ஓகேவா? அப்போ -98 minus into minus plus, plus 100. இப்போ 100லேருந்து 98 சைன் வந்து வித்தியாசமான சைன் கையில் நம்ம வந்து லெஸ் பண்ணணும். அப்போ 100லேருந்து 98 லெஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 2 கிடைக்கும். இதில் பெரிய எண்ணில் என்ன சிம்பிள் இருக்குது? பெரிய எண் எது? 100. இதுக்கு பக்கத்தில் என்ன சைன் இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ நமக்கு வந்து +2 தான் டிஃப்ரென்ஸ். அடுத்தது எண் வந்து அப்படி என்னன்னா 12வது உறுப்பு தான் நம்மளை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to 12. ஏன் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். இனி அதில் நீங்கள் வந்து எக்ஸாம் டயத்தில் போய் இப்படியெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு இது மனசுலேயே வந்து கால்குலேட் பண்ணிட்டு போயிடலாம். இன்னும் இவ்வளோ பெருசாக சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். ஆனால் எக்ஸாம் ஹாலில் வந்து ஃபஸ்ட்டு உறுப்புனாங்கட்டே உங்கள் மைண்டுக்கு வந்து இறுதியிலேருந்து ஃபஸ்ட்டு உறுப்புனாங்கட்டே -100 வந்துடணும். இப்போ -100லேருந்து 98 லெஸ் பண்ணோம்னா 2 ஞாபகம் வந்துடணும். என்னென்ன 12 இதெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கக்கூடாது. மனசில் ஞாபகம் வச்சு ஃபார்முலாவில் ஸ்ட்ரைட்டாக அப்ளை பண்ணிடணும். நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஸ்டெப் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து அப்படியே ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ண வேண்டியதுதான். அப்போ ஏனுடைய வேல்யூ -100 ப்ளஸ் என் வேல்யூ வந்து 12 -1, டி என்ன கண்டுபிடிச்சோம்? 2. இப்போ -100 12லேருந்து 1 போயிடுச்சுன்னா 11, 11 இன்டு 2. இப்போ -100 இது ரெண்டையும் பெருக்கணும்னா 22. -100லேருந்து 22 லெஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 78 கிடைக்கும். நம்ம இதில் பெரிய எண்ணில் உள்ள சைன் எது? 100க்கு பக்கத்தில் மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் போடணும். ஆன்சர் -78. அடுத்த question 2, 3 1/2, 5, 6 1/2 and so on என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 21வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பின்னத்தில் இருக்கிறத ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நார்மல் இதுக்கு மாற்றணும். அப்போ 2, இந்த 3 1/2ங்கிறது 2 into 3 6, 6 + 1 7, 7/2, 5 அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இது என்ன பண்ணுறோம்? இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது, நார்மல் பின்னத்துக்கு மாற்றுறோம். 2 into 6 12, 12 + 1 13, 13/2. இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம்? கலப்பு பின்னத்துலேருந்து நார்மல் பின்னத்துக்கு வந்துட்டோம். இதை இந்த பின்னத்தையும் நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே என்ன இருக்குது? 2 இருக்குது ரெண்டுலேயும். அப்போ இதை வந்து எல்லாத்தையுமே 2வால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டு 2வும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனதும் நார்மல் வேல்யூக்கு நமக்கு மாறிடும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் 2வால் பெருக்கணும்.
அப்போ 2 2ஆல் பெருக்கணும்னா 4. இந்த இது வந்து 2 7 பை 2ஆல் பெருக்கணும்னா என்ன வரும்? 2 இன்ட்டு 7 பை 2ன்னு போடும்போது இந்த 2க்கும் 2க்கும் கேன்சல் ஆயிரும், மீதி 7 இருக்கும். அடுத்தது 2 5ஆல் பெருக்கும்போது 10. இங்கே 2 இன்ட்டு 13 பை 2ன்னு பெருக்கும்போது இந்த 2க்கும் 2க்கும் கேன்சல் ஆயிரும், மீதி இருக்கிறது 13, ஆமாம் அண்ட் செவன். இப்போ நார்மல் இதுக்கு மாற்றிட்டோமா? இப்போ இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? 3. இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் 3. அப்போ முதல் உறுப்பு ஏனுடைய வேல்யூ 4, டிஃப்ரென்ஸ் வந்து 3, என் வந்து என்ன? 21வது உறுப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to 21. Okay, இதை வந்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ a value 4 plus n value என்ன? 3ன்னு பார்த்தோம். 3 - 1, சாரி d தான் வந்து 3, n value 21. இப்போ 4 ப்ளஸ் 21லேருந்து 1 போயிடுச்சுன்னா 20 இன்ட்டு 3. அப்போ 4 ப்ளஸ் 60, இது பெருக்கணும்னா இதை கூட்டினோம்னா 64. ஆனால் நம்ம 64 அப்படியே எடுத்துக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், அந்த பின்னத்தை வந்து மாற்றுறதுக்காக ரெண்டால் பெருக்கணும். அப்போ நம்ம டைரெக்டாக 64ன்னு எடுக்கக்கூடாது. இதை திரும்ப ரெண்டால் பெருக்கினதுனால ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் தான் நமக்கு ஆன்சர். அப்போ 64/2 ஈக்குவல் டு 32. அப்போ ஆன்சர் வந்து நமக்கு 32 தான். அடுத்த கணக்கு 16, 11, 6, 1, அண்ட் ஸோ என்ற தொடர் வரிசையில் -54 எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் கொஞ்சம் மாற்றமாக கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து 21வது உறுப்பு என்ன, 19வது உறுப்பு என்னன்னு கேட்டாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா -54ங்கிறது எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்னங்கிறது தெரியாது நமக்கு இந்த இடத்துல. ஏன்னா 21வது உறுப்பு என்ன, 19வது உறுப்பு என்னன்னா மொத்த உறுப்பு 21, மொத்த உறுப்பு 19 அப்படிங்கிறத நம்ம எடுத்துப்போம். இங்கே -54, அதாவது எப்படின்னா இந்த தொடர் வரிசை நீங்கள் இப்படி எழுதிட்டு போகும்போது கமா ஏதோ ஒரு இடத்துல -54 இருக்குது. இது எத்தனையாவது இடம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி கேட்டிருக்காங்க. இது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டேர்ம் ஆஃப் உறுப்பு இதை tn கொடுத்துருக்காங்க. tnங்கிறது தான் -54. நமக்கு என்னங்கிறது என்னன்னு தெரியாது. அப்போ இது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணுக்கும் டிஎனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரியணும். எண்ணுங்கிறது டோட்டல் நம்பர் ஆஃப் உறுப்பு. 21வது உறுப்பு என்ன, 19வது உறுப்பு என்ன அப்படிங்கும்போது எண்ணு எடுத்துப்போம். இது வந்து இந்த உறுப்புனுடைய வேல்யூவை கொடுத்துட்டு இது எத்தனையாவது உறுப்புன்னு கேட்கும்போது அப்போ இது என்னவா எடுத்துக்கணும்னா டிஎன்னாக தான் எடுத்துக்கணும், டேர்ம் ஆஃப் நம்பர். இப்போ ஏனுடைய வேல்யூ முதல் உறுப்பு, ஸோ 16. இப்போ டி நம்ம என்ன பண்ணுவோம்? 16 மைனஸ் 11ன்னு போட்டு 5ன்னு போட்டுறக்கூடாது. ரெண்டாவது உறுப்புலேருந்து தான் முதல் உறுப்பை கழிக்கணும். அப்போ 11 மைனஸ் 16, அப்போ நமக்கு என்ன ஆன்சர் வரும்? -5. இப்போ tn is equal to -54. நமக்கு என்ன தெரியாது. இப்போ இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். -54 equal to a வந்து 16 ப்ளஸ் என் தெரியாது, என் மைனஸ் 1, டி வந்து -5. இப்போ -54 இப்படியே போட்டுட்டு 16 ப்ளஸ் இந்த -5 என்னை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா -5n. இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஐஒன்று 5. இப்போ -54, 16ஐயும் 5ஐயும் கூட்டினோம்னா 21 மைனஸ் 51. இப்போ இந்த -5 ஒன்று 5 என்ன அப்படியே வச்சுப்போம். இந்த 21 இந்த சைடு கொண்டு போகும்போது -54, இந்த ப்ளஸ் வந்து இந்த சைடு போகும்போது -21ஆக மாறும். இப்போ -5n -54ஐயும் 21ஐயும் கூட்டினோம்னா -75. இப்போ n is equal to -75. இந்த 5 வந்து பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு போகும்போது வகுத்தல்ல போகும், -5. அப்போ இந்த -5க்கும் -5க்கும் கேன்சல் ஆகிடும். இந்த 15 5 75. அப்போ ஆன்சர் +15 தான் ஆன்சர். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாடலில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் மாடல் வந்து கூடுதல் காண்பு, அதாவது கூட்டுத்தொடர் வரிசையில் கூடுதல் காண்பது எப்படி அப்படிங்கிறது அடுத்த மாடல். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நான் வந்து சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னங்கிறத கமெண்ட்டில் கேட்கலாம். நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஓகே, நன்றி.